மாவட்டம் மணப்பாறை தாலுகா.
ம். சவுண்டை சொல்லு.
மணப்பாறை தாலுகா வையம்பட்டி வள்ளி.
ம். நீங்கள் என்ன வைத்தியம் பார்க்குறீங்க?
காது ஓரண்ட வாய் காது ஊத்துறேன்.
காது குத்துறேன். நீங்கள் அண்ணா, நீங்கள்?
ஆமாம்.
அண்ணே ஓரல் வாய் வேறு வீக்கமாக இருக்குண்ணே, அதனால் நான் இன்னைக்கு பார்க்கலாம்னு பொறிக்காரர் சொன்னார், அதனால வந்தேன் நான்.
ஆ.
எனக்கு தெரியாது பின்னால், இன்றைக்கி தான் தெரியும்.
ஆ. நீங்கள் எந்த முள்ளில் காது குத்துறீங்க?
இந்த கிளாமுள் கிளாமுள்.
கிளா முள்ளில். சரி, குத்துங்க பார்ப்போம்.
நீங்கள் எந்த எந்த பக்கம் கூட இருக்குன்னு?
கீ பக்கம் இந்த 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 பக்கம், இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் நொத்தாங்க நொத்தாங்க.
முட்டாங்கை பக்கமா சோத்தாங்கை பக்கமா? முட்டாங்கை பக்கம். ம். பூமிக்காய். சரி, இல்லை இல்லை, நீ இப்படியே அப்படியே இரு, அப்படியே இரு. இல்லை, அவ்வளோதான்.
இது எத்தனை நாளில் சரியாகும்?
வலி கம்மியாக
வலி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும், உடனே அது சரியாகுமா?
சரியாகும்னா எத்தனை ஒரு மாதத்துலையா பத்து நாள்லையா?
நல்ல இதில் இருந்து நல்லா இருக்கும்.
ஆ வேறு எதுவும் பற்றி
இந்த முள்ளை இந்த முள்ளை எத்தனை நாள் கழிச்சு எடுக்கணும்?
ஒரு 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 பத்து இருபது நாளைக்கு எடுக்கணும். இருபது நாள் செல்லும்.
இருபது நாளுக்கு.
ஆமாம்,
ஆ
இதில் என்ன எதுவும் விடணுமா?
இருபது நாள் செல்லும். ஆ அதில் என்ன இப்போ ஒன்றும் கிடையாது.
அதில் எதுவும் விடணுமா?
இதில் இது தேங்காய் எண்ணெய் தொட்டு வச்சு இந்த மிளகா கங்கை கொஞ்சோண்டு வச்சிங்கன்னா அந்த புண்ணு ஆகும் கொத கொதன்னு.
ஆ.
அந்த கங்கை மிளகா பொடி வச்சுன்னா எரியும், எரி எரி அப்படியே காஞ்சி போயிடும்.
ஆ. ஆ.
ஓட்டையை பெருசாக்கிக்கணும்.
ஆ
ஓட்டை என்னைக்கே ஓட்டை வந்து காதில் பொத்த இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஓட்டை இருக்கு.
தூந்துச்சுன்னா பழையபடி வரும்.
ஆ
அந்த காற்று வந்து வெளியே போய்கிட்டே இருக்கும்.
ஆ சரி. ஆ இல்லை.
உள்ளே இருக்கிற காற்று வந்து இந்த செகுத்தானி வீடு காது வழியேருந்து வரும்போது போய்கிட்டே இருக்கும்.
ஆ
அந்த காற்று தான் அங்கே வந்து வீங்கிறது.
ஆ சரி.
சின்ன சின்னமாக தான் குறையும்.
ஆ அப்படியே சரி.
ஆமாம், பத்தியமெல்லாம் கிடையாது. இதுக்கு வாழைக்காய், உருளைக்கிழங்கு இப்படி இது சேராது.
ஆ ஆ
இதுக்கு முதல்ல இனிமேல் ஒன்றும் பத்தியம் இல்லை.
ஆ ஆ எதுவுமே நான் கழிக்கிறது இல்லை.
ஓட்டை மட்டும் பெருசாக்கணும். இப்போ இதை போட்டுட்டு இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வந்து ஒரு கருவேப்பிலை குஞ்சு போடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கருவேப்பிலை குஞ்சு போட்டு சோளத்தக்க பருப்பை நம்ம மாட்டுக்கு போடுறோம்ல, அந்த பருப்பை உரித்து உள்ளே திணிச்சு விட்ருவோம். அந்த ஓட்டையில் ஓட்டையில் திணிச்சு விட்டுனா மேலே குளிக்க குளிக்க அந்த ஓட்டை கொஞ்சம் பெருசாக தள்ளி கொடுக்கும்.
ஆ ஓட்டையில். ஆ ஆ சரி. ஆ ஓட்டை அப்படியே இருக்கணும்.
அப்போ வந்து மூட ஆக்கிக்க அப்படி இருக்கணும். ஓட்டை மட்டும் என்றைக்கு இருக்கணும். செத்தாலும் கூட ஓட்டை இருக்கணும் காதில்.
சரி.
ஆமாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ அதுக்காக அப்படியே நின்றுக்கும்.
ஆ சரிங்க.
ஆ, அது எனக்கு அப்படியே சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். உடனே குத்துனதையும் குறைஞ்சிடாத. அந்த க அதுக்கு வந்து இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது.
ஆ ஆ
ஆமாம், இந்த ஓட்டை குத்தாமல் இருந்தோம்னா தான் பிரச்சனை. ஓட்டையை போட்டோம்னா காற்று எந்த நேரமும் அது பாட்டில் போய்கிட்டே இருக்கும். இங்கே எந்த கசக்கும் பண்ணாது.
வலி இல்லாமல் இருந்தாலும் குத்தலாம்.
எதோ இருந்தாலும் குத்தலாம், அந்த காற்று அப்படியே குறையும்.
சரி சரி. ஆ நான் எந்த இதுவும் இல்லை, வலி கிலி எதுவும் இல்லை, இல்லாமல் இருக்கிறப்ப செய்கிறேன்.
அதான் சின்ன சின்னமாக தான் குறையும்.
சரி சரி.
அந்த வீக்கம் வந்து அப்படியே அந்த காற்று உப்பு இருக்கிற காற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும்.
ஆ சரி சரி.
ஆமாம்,
ஐயா, நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க?
எங்கள் கட்டக்காமத்துலேருந்து பண்ணுறோம்.
கட்டக்காரம்பட்டிலேருந்து வந்தேன். எப்போ வேணால் பண்ணுவீங்களா?
ஆமாம், எப்போ வேணும்னாலும் நம்ம பண்ணுவோம். முதல் அம்மாச்சி டயத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
வரலாம்ல?
இப்போ அம்மாச்சி டைம்லாம் விட்டாச்சு.
ஆ.
இடையில வந்து இப்போ ஆள் வந்து கேட்டாலும் நம்ம கொடுத்து விட்டுறது.
உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு இருபத்தெட்டு.
ம். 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 ரைட்டு.